புதுச்சேரி பெத்திசெமினார் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற மாபெரும் அறிவியல் கண்காட்சியினை பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் துவக்கி வைத்து மாணவர்களின் அறிவியல் படைப்புகளை வெகுவாக பாராட்டினார். புதுச்சேரி பெத்திசெமினார் மேல்நிலைப் பள்ளியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வியாண்டிற்கான மாபெரும் அறிவியல் கண்காட்சி உப்பளம் தொடக்கப்பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. அறிவியல் கண்காட்சியின் துவக்க விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர் புதுச்சேரி மக்களவை உறுப்பினர் வைத்திலிங்கம் அவர்கள் கலந்து கொண்டு கண்காட்சிகளை தொடங்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். இதில் பள்ளி முதல்வர் அருட்திரு தேவதாஸ் விழாவிற்கு தலைமை தாங்கி வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த மாபெரும் அறிவியல் கண்காட்சியில் இருபது மெகா அறிவியல் படைப்புகள் இடம்பெற்றிருந்தன. பல்வேறு அரங்குகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. அதன்படி இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அறிவியல் படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனை ஏராளமான பொதுமக்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் கண்டு ரசித்தது மட்டுமின்றி மாணவர்களின் அறிவியல் திறனை பாராட்டினார்கள். இந்த அறிவியல் கண்காட்சியின் நடுவர்களாக பள்ளியின் முன்னாள் அறிவியல் விரிவுரையாளர்கள் விஸ்வகுமார், வின்சென்ட் ராஜ், ஜெரால்ட் ஆனந்த், சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறந்த அறிவியல் படைப்புகளை தேர்வு செய்தனர். இக்கண்காட்சி காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற்றது. மாலை ஐந்து மணியளவில் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் புதுச்சேரி கடலூர் மறைமாவட்ட கல்வி செயலர் அருட்திரு பீட்டர் ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறந்த படைப்புகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டி பேசினார். இவ்விழாவில் பள்ளியின் துணை முதல்வர் அருட்திரு ஜான்பால் அவர்கள் நன்றி கூறினார். அறிவியல் கண்காட்சியை பள்ளியில் அறிவியல் துறை ஆசிரியர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
Live for about twenty years. It is also known as gold of the Andes. It is an endangered species for due to uncontrollable hunting for wool and meat. It stands ninety centimeters tall and weighing one hundred ten pounds. It has a long neck. Vicuña. It is the most distinct of South American camelid. It is known for its soft hair. Vicuñas are the smallest member of camel family. They feed on tough short grasses that grow in dry grassland habitats.
Camelids include alpacas, Bactrian camels, dromedaries, guanacos, llamas, vicuñas. There are two types of camels. One-humped camels, known as dromedaries, make ninety-four percent of the world's camel population. Two-humped camels, known as Bactrians, make six percent of the world's camel population.
L A G F S N. It is essential to consume it in moderation. Thank you.
Science exhibition என்று சொல்லக்கூடிய நிகழ்வு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. குழந்தைகளுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளும் செய்து தந்து இந்த பள்ளியானது இந்த நிகழ்வை சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு முதற்கண் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த குழந்தைகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.